ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. நீங்களும் Sabariandfamilyல ஒரு மெம்பராக வரணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு ட்ரெடிஷ்னல் முறைப்படி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு 2 நல்ல பழுத்த தக்காளி பழமாக நல்ல பழுத்ததாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நான் இதை கட் பண்ணி நல்லா கையாலேயே நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் வந்து அரைக்க வேண்டாம். மிக்சியில் பியூரியாக ரெடி பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கூழு மாதிரி ஆயிரும். கை வச்சு இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கோங்க. நல்ல பழுத்த பழமாக இருந்தால் மட்டும்தான் கை வச்சு நசுக்கிறதுக்கு நல்லா வரும். இந்த அளவுக்கு நசுக்கி வச்சாச்சு நான் இப்போ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். இந்த குழம்புக்கு புளியும் தக்காளியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு மீன் செய்ய போறேன். அதுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய அளவு வந்து கரெக்டாக இருக்கும். புளியை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு நமக்கு புளி கரைசல் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு புளியை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு, நீங்கள் வந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுக்கிறீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். சில பேர் வந்து மல்லித்தூள் அதிகமாக எடுப்பாங்க. நீங்கள் அதிகமாக சேர்ப்பீங்கன்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு எடுக்கிற அளவு தான் எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது வந்து ஹோம்மேடு, வீட்டிலே அரைச்ச மஞ்சள் தூள். ஸோ ரொம்ப கலர்லாம் வராது. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கேன். ஒரே 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் ஒரு கோபுரம் மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து இந்த புளி தண்ணி கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி லம்ப்ஸ் எதுவுமே இல்லாமல் கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. குழம்பு மசாலா தூள் நான் எதுக்காக சேர்த்தேன் அப்படின்னா கொஞ்சமாக கெட்டித்தன்மை கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து கரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணி ஆல்ரெடி வச்சாச்சு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ் தான் வந்து நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். இங்கே வந்து மோஸ்ட்லி இந்த மீன் தான் நம்ம வாங்குறது. என்ன வர மீன் பெருசாக டேஸ்ட் இருக்காது. அதனால இது வந்து சால்மன் 1/2 கிலோ அளவுக்கு எடுத்து நான் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம செய்யக்கூடிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். நான் எப்போவுமே மீன் குழம்பு வந்து மண் சட்டியில தான் செய்வேன். இன்னைக்கு கூட மண் சட்டி தான் அடுப்பில் வச்சேன். வைக்கும்போது அது வந்து பொட்டி தெரிச்சிருச்சு. அதில் வந்து உடஞ்சிருமோங்கிற பயத்தில் வந்து நான் மண் சட்டி எடுக்கல. இன்னைக்கு வேற ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான் இன்னைக்கு. தேங்காய் எண்ணெய் சேர்த்து இங்கே குளிராக இருக்கிறதுனால கெட்டியாக தான் அல்வமாக தான் இருக்கும் தேங்காய் எண்ணெய். அது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 10-25 போல சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வந்து இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காதுங்கிறதுனால நான் வந்து பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
நல்லா வந்து ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி இடிச்சு சேர்த்துக்கிறேன். தோல் எடுக்காதீங்க, தோலோடய இடிச்சு சேர்த்துக்கோங்க. இதை வந்து எண்ணெயில போட்டீங்கன்னா நல்லா வாசனையா இருக்கும். நான் எண்ணெயில போட மறந்துட்டேன், அதனால வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். எண்ணெயில போட்டாலும் ரொம்ப ஃப்ரையாக விட்டுறக்கூடாது. போட்டு 2 பரட்டு பரட்டிட்டு உடனே வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, நமக்கு வெங்காயத்தோட பூண்டெல்லாம் சேர்ந்து அந்த வாசனை சூப்பரா இருக்கு. இப்ப வந்து 2 கொத்து கருவேப்பிலையும் 3 பச்சை மிளகாவையும் உடைச்சு சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் உடைச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பரட்டி விட்டாச்சு. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம், ரொம்ப வந்து டீப் ஃப்ரை ஆகணும்லாம் கிடையாது. ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நசுக்கி வச்சிருக்கோம் இல்லையா தக்காளி, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி மசிச்சு சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்க, நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஸ்மாஷ் ஆயிருக்கு. அடுத்து நம்ம என்ன சேர்க்க போறோம்னா, நம்ம கரைச்சி வச்சிருக்கல புளி தண்ணி, அந்த புளி தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வந்து கொஞ்சம் வேகணும் நமக்கு தக்காளி. ஏன்னா தண்ணி சேர்த்ததுக்கு கூட அந்த அளவுக்கு வதங்காது. அதனால அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கணும். புளி தண்ணியை இப்போ சேர்த்தாச்சு. புளி தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா இது வந்து உப்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போதான் வந்து லைட்டாக வந்து பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போதான் உப்பு சேர்க்கிறேன். ஃபர்ஸ்ட்ல கொஞ்சமாக உப்பு சேர்த்தேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நான் தேங்காவை எடுத்து அந்த தேங்காய் கூட ஒரு 10 போல நல்ல மிளகு இருக்கு தெரியுமா, மிளகு, அந்த மிளகை சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். 10 10 நல்ல மிளகு. உங்கள்கிட்ட பொடி இருந்துச்சுன்னா நீங்க பொடியா கூட சேர்த்துக்கலாம் முதல்லயே. நான் என்கிட்ட பொடி இல்லாததுனால நான் முழுசா சேர்த்து தேங்காய் கூட ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து, நார்மலா வந்து நம்ம நிறைய தேங்காய் சேர்ப்போம், அந்த மாதிரி நிறைய தேங்காய் இதுல சேர்க்கல, கொஞ்சமாக தான் தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரைச்சி கொஞ்சம் கெட்டித்தன்மை கிடைக்கும் நம்ம குழம்புக்கு. இல்லை நீங்க தேங்காய் பால் எடுத்து கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்து சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிச்சு குழம்பு. கெட்டிப்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மீனை போடணும். இந்த மீன் போட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து பாத்திரத்தை வந்து ஒரு லைட்டா ஒரு ஷேக் பண்ணி வச்சிங்கன்னா மீன் வந்து நல்லா உள்ள போயிடும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வந்து சலசலன்னு மறுபடியும் கொதிக்குது. மீன் எல்லாமே இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. உப்பு புளிப்பு வந்து இந்த குழம்புல கொஞ்சம் புளிப்பு தூக்கலா இருக்கும், அப்பதான் நல்லா இருக்கும். இந்த குழம்ப நீங்க இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு 2 நாள் கழிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.